Hi friends, good morning. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி சண்டே அதுவுமா எங்கள் வீட்டுக்காரவங்களுக்கு லீவு தான். ஸோ அதனால் இன்றைக்கி கொல்லை ரொம்ப குப்பையாக இருக்குன்னு க்ளீன் பண்ணலான்னு சொல்லிட்டு கொல்லைக்கு வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன பண்ணுற?
கொல்லை சுத்தம் பண்ணிட்டு.
அப்பா சுத்தம் பண்ணுறாங்க கொல்லையை. இன்னைக்கு என்ன பிரியாணியா? கொல்லையெல்லாம் சுத்தம் பண்ணுற, பிரியாணி வாங்கி தர மாட்டியா? பாம்பா என்ன நீ பார்க்குறத பார்த்தா எனக்கு பயமாக இருக்கே.
பாம்பு தான் வரும். காடாக அப்படி கிடந்தா பாம்பு தான் வரும்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ காடு பாருங்கள். கொல்லையில் சுத்தம் பண்ணிகிட்ருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ காடு இருக்கிறதே சின்ன கொல்லை தான்.
வெறும் ஞாயிற்றுக்கிழமை இருந்தால் மட்டும்தான் நான் சுத்தம் பண்ணணும்.
ஆமாம், இருக்கிறதே ஒரு சின்ன கொல்லை தான். இதில் அவ்வளோ காடு. பச்சை பிள்ளைய வச்சுக்கிட்டு எவ்வளோ காடை வீட்டை சுற்றி வச்சுக்கிட்டு இதான் இன்றைக்கி மொத்தமாக அழிச்சிடலான்னு முடிவு பண்ணி இறங்கியாச்சு காலையிலேயே களத்தில். சார், உங்கள் திருமுகத்தை ஒரு முகமாக திருப்புங்கோ, வீடியோவில் காட்டுங்கோ காட்டுங்கோ, இங்கே பாருங்கோ. காட்ட மாட்றான் ஃப்ரெண்ட்ஸ். அவன் மூஞ்சி அவ்வளோ அழகாக இருக்குது. ஏன்னா காலையிலேயே குளிக்காமல் நாங்கள் சுத்தம் பண்ணிகிட்ருக்கோம். உண்மையை சொல்லணுன்னா குளிக்கல யாருமே. இந்த க்ளீன் பண்ணுறதால அரிக்கும் இல்லையா, சுத்தம் பண்ணதுக்கப்புறம் அரிக்கும், அப்போ குளிச்சிக்கலான்ட்டு சொல்லி சுத்தம் பண்ணிகிட்ருக்கோம். ஆதி வந்து நான் தான் ஃப்ரெண்ட்ஸ் வச்சுருக்கேன் தலையில் குல்லாவோட. ஏன்னா ஆதிக்கு உடம்பு சரியில்லை, ஜுரம்.
அவன் பேர் என்னன்னு கேட்குறாங்க, ஆரியான்.
ஆதிக்கு ஜுரம் ஃப்ரெண்ட்ஸ், ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகணும். கிளைமேட்டு சரியில்லை. பனியிலேருந்து மழைக்கு மாறினாலும் எங்களுக்கு ஒரு ஜுரம் வந்துடுது. மழையிலேருந்து வெயிலுக்கு போனாலும் ஒரு ஒரு அடி அடிச்சிருது ஆதியை. கிளைமேட் எப்போல்லாம் சேஞ்ச் ஆகுதோ அப்போல்லாம் நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு தான் இருக்கோம். என்ன பண்ணுறது? அடர்ந்த காடு, காட்டுக்குள்ளே பாம்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வாங்க உங்களுக்கு காட்டுறேன். அந்த பாம்பு இந்தா இருக்கான் பாருங்க.
ஏ
போடுங்கோ போடுங்கோ. கத்திரிக்காவை நான் பறிச்சிட்டேன். பறித்து அதை குழம்பு வச்சாச்சு. அன்றைக்கி சாம்பாரில் போட்டேன். ஒரு கத்திரிக்காய் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ், அதை பறித்து நான் சாம்பாரில் போட்டுட்டேன். இப்போ நிறைய பிஞ்செல்லாம் விட்டுருக்கு. வாங்க காட்டுறேன் பாருங்கள். குட்டி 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 குட்டியாக விட்டுருக்கு. இதுலேயும் விட்டுருக்குதான், இதுலேயும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், க்ளீனிங் ஒர்க்கு தான் போயிட்டுருக்கு. இது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணது நான் தான். இப்போ மரத்தை வெட்ட சொல்லி அவங்கள்ட்ட கொடுத்துருக்கேன்.
எல்லாத்தையும் க்ளீன் பண்ணது நீ.
ம்.
இவ்வளோ நாள் பண்ணி விட்டு எல்லாத்தையும் உன் பேரா கூட சேர்க்கிறியாடா?
<laughs> ஏய், நான் தான்டா பண்ணேன். இந்த மரம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கீரை. ஸோ உப்பு போட்டு அவிச்சு சாப்பிட்டு போயிடலாம். வெங்காயம், எண்ணெய் இது எல்லாமே தேவையே படாது. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த மரத்தில் ஒருத்தவங்க வந்து கீரை கேட்டாங்க ஒரு அம்மா. நான் பறிச்சுக்க சொல்லிட்டேன் அவங்கள. அவங்க பறிச்சுட்டு போன அன்னையிலேருந்து மறுநாள் மரத்தில் உள்ள கீரையெல்லாம் பழுத்து கொட்டுச்சு. அதுக்கப்புறம் மரம் இது பூ மட்டும் வைக்க ஆரம்பிச்சுது. இந்த மரத்தில் பூச்சி வச்சு இப்போ மரமே வீணாக போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். கண் திருஷ்டியாக இல்லை எப்படின்னு தெரில. எல்லாரையும் மரத்துக்கிட்ட விடக்கூடாதுன்னு சொல்கிறது உண்மைதான்னு நானே நம்பிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ்.
என்னாச்சு, நான் வரவா? அருவால பாருங்க, அருவா வந்து மேம்பாலத்து அருவா. ஏண்டா பேசு, வாழை மரம் சாயுது, அதில் மாட்டியிருக்கு பாரு. ஏய் இருடா, நான் வரவாடா.
இந்த கழிச்சு விடுத. வேண்டாம் விடு.
வேணாமா? வேணான்ற. சரி விடு. என் உதவி உனக்கு வேணாங்க, தேவைப்படலை. அப்படியே அந்தானே வேணா தூக்கி போட்டுரு வயலில், பார்த்துக்கலாம். ஆ, அவ்வளோதான் மேட்ரு. பாருங்க, அல்லேக்கா தூக்கி அந்தாண்ட வீசியாச்சு. உங்களுக்கு ஒரு அதிசயத்தை காட்டுறேன் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாத்துலேயும் தார் எங்கே விடும்னா இங்கே ஆல்ரெடி விட்டுருக்கு, அதையும் காட்டிட்டு அப்புறமா உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பாருங்க, தார் பார்த்தீங்கன்னா மரத்தில் அழகா மேலே விடும் தார். இது என்ன தாருன்னு தெரியல. இது என்ன பழம்டா தெரியல. ஏன் மரத்தோட சண்டை போடுற? மல்லு கட்டுறானே. மரத்தில் பூச்சி வந்துடுச்சு ஃப்ரெண்ட்ஸ், அதனால தான். பார்த்தீங்களா, அடுத்த தார் எங்கே விட்டுருக்குன்னு பாருங்கள். இங்கே பாருங்க, மரத்தை பேத்துட்டு மரத்துலேருந்து பூந்து வந்துக்கிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஒன்று மரத்தை பேத்து இதுக்குள்ளேருந்து தார் விட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இதை ஒட்ட வச்சு முளைக்கலாம் வைக்கல, இது உண்மையாகவே அதுக்குள்ளேருந்து தான் முளைச்சி வருது ஒரு தார். மரத்தில் மேலே விடலை அதில், ஆனால் மரத்து அடியில் வந்திருக்கு. அதுதான் ஒரு அதிசயம். பாருங்க, அந்த மரத்தில் என்னென்னா
பூச்சி வச்சிருச்சாடா?
ம்.
தேவைப்படாது இனிமே கழிச்சிட்டு ஊனலாம்ல? ஊன முடியாது.
உள்ளே பூச்சிடிச்சு.
உள்ளே பூச்சி அரிச்சிருச்சா? வீடியோ எடுக்கிறேன் நான். போசு கொடு.
ஆமாம், இது எங்கே தூக்கி போடலாம்? தூக்கி போட்டுருவான்.
ஆமாவா? தூக்கி போட்டுரு வயல்லையே, பார்த்துக்கலாம். தேவை
வயலில் தூக்கி போட்டா வைக்க குமிக்க மாட்டாங்களா?
இல்லை வெளில போட்டுருமா?
வெளில தான் போடணும்.
உள்ளே காட்டு, பூச்சரிச்சிருக்கான்னு செக் பண்ணுறேன்.
உள்ளே பூச்சி தான் அடிச்சு, மேலே தெரியுது பாரு.
அதான் தெரிய மாட்டேது, சாய்ச்சி காட்டு.
பாரு, இந்த அடிச்சிருக்கு தெரியல உனக்கு?
இதுக்குள்ளையா? ஏ இதுக்குள்ளே இருக்கா?
இந்த அடிச்சிருக்கு பாரு பூச்சி.
ஓ, இதுதான் பூச்சியா?
மரத்து சென்டரில்
இது வீடியோவில் பார்ப்போம். சரி, ஓகே.
வேர்லேருந்து வந்துட்டு.
வேர்லேருந்து மரத்துக்கு வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். முருங்கை மரமே காலி ஆயிடுச்சு நம்ம வீட்டில். இப்போ அங்கே ஒரு வாண்டு நடந்து போய்கிட்டு இருக்கான் பாருங்க. இந்த பாருங்க, இங்கிட்டு ஒரு நான் குச்சி உடச்சி ஊனி வச்சேன் ஃப்ரெண்ட்ஸ் முருங்கை மரம். ஏப்பா வேணாண்டி வேணாண்டி பாடி. அது கூட கொஞ்சம் பொழைச்சிருக்கு, அதை வச்சு தான் இனிமேல் பார்த்துக்கலாம்.
இந்த மரம் இருந்தப்போ நான் அதிகமாக குழம்பே வைக்க மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி ஊற்றியே சாதம் வச்சுட்டு முருங்கைக்கீரையே கொடுத்துருவேன். வெயில் காலத்துலலாம் முருங்கைக்கீரை பழைய சாதம் தான் செய்வோம். அந்த மரத்தை வெட்டவும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ இப்போ தான் கற்றுக்கிட்டேன், எல்லாரையும் இந்த செடி மரம் பக்கம்லாம் விடக்கூடாது, திருஷ்டி பட்டுடும் அப்படின்ட்டு இப்போ தான் கற்றுக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். என்ன பண்ணுறது, கஷ்டம்தான். நம்ம வீட்டில் ஒரு பொருள் இருந்தால் தானே நம்ம இஷ்டத்துக்கு பறித்து போட்டு என்ன வேணால் பண்ணிக்கலாம். அடுத்தவங்க வீட்டில் போய் கேட்க கஷ்டமாக இருக்கும்ல ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது நம்ம வீட்டில் இருந்த வரைக்கும் ஆதிக்கு ஃபீட் பண்ணும்போதெல்லாம் பால் ஊறணுங்கிறதுக்காக வாரத்தில் 2 நாள் 3 நாள்லாம் முருங்கைக்கீரை பறித்து சாப்பிடுவோம் இந்த மரத்தை வச்சு. அதை வெட்டவும் கொஞ்சம் கஷ்டம்தான். ஓகே, இன்னொரு உருவாக்கிக்கலாம் புதுசாக. நானும் வேலை பார்த்தேன்றதுக்காக இந்த
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், க்ளீன் பண்ணதுக்கப்புறம் கொல்லை எவ்வளோ க்ளீனாக இருக்குது பாருங்கள். இதுக்கப்புறம் எல்லாத்துக்கும் தண்ணி விட்டு அப்படியே கோடை காலத்தில் நம்மளுக்கு ஒரு ரீல்ஸ் பண்ண இடம் கிடச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இங்கிட்ட லொக்கேஷன் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். இங்கே தான் நான் ரீல்ஸ் பண்ணி போட போகிறேன். பாருங்கள், அடுத்து வர ரீல்ஸ் எல்லாம் இந்த இடத்துல தான் இருக்கும். இங்கே முருங்கை மரம் ஆல்ரெடி இருந்ததுனால இங்கிட்ட பண்ண முடியல. அந்த முருங்கை மரம் தான் பூச்சரித்து வெட்டி போட்டோமா. ஸோ நம்ம இனிமேல் இங்கே நின்று ரீல்ஸ் பண்ணலாம். ஸோ சண்டே நம்ம வீட்டில்
சண்டே எதுவுமா நம்ம வீட்டில் என்னென்னா மீன் குழம்பு தான் ஃப்ரெண்ட்ஸ். காணங்கழுத்தி மீன். ஏன் மீன் குழம்பு அப்படின்ட்டா வெயில் அதிகமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் வெயிலின் தாக்கத்தால் குளிர்ச்சிக்காக மீன் குழம்பு வச்சாச்சு. இல்லைன்னா பிரியாணி தான்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மரத்தில் நொங்கு இருக்கான்னு பார்க்கலான்னு வந்தோம். இப்போ தான் வைக்கிது ஃப்ரெண்ட்ஸ். நொங்கு அறுத்துட்டாங்க நம்ம வீட்டு சைடெலாம். இங்கே ரெண்டு ஜீவன் போயிட்டுருக்கு பாருங்க.
இன்னைக்கு சண்டே இல்லையா? ஸோ வீட்டில் இருந்தால் போர் அடிக்குது. இதனால கொல்லையை காலையிலே க்ளீன் பண்ணோம். அப்படியே சாப்பிட்டு காலையிலே டிஃபன் முடிச்சுட்டு அப்படியே கிளம்பி வந்துட்டோம். நம்ம வீடு இந்தா இருக்கு பாருங்க, அதுதான் நம்ம வீடு. அப்படியே இந்த பக்கத்தில் உள்ள வயலில் தான் நடந்து போயிட்டுருக்கோம். சார் ஆதி ஆதி ஹாய் சொல்லு, பாய் சொல்லு. ஆ பாருங்க எல்லாரும் பாய். அவன் ரெட் கலர் சட்டை தான் ஃப்ரெண்ட்ஸ் அவனுக்கு பிடிக்குது. வேறு சட்டை போட்டால் கழட்டி விட்டு எஞ்சிடான். இந்த சட்டையை தான் எடுத்து மாட்டிக்கிறான், என்னன்னே தெரியல. வாங்க.
நாங்கள் எங்கே போகிறோம்னா நொங்கு இருக்கான்னு பார்க்க தான் ஃப்ரெண்ட்ஸ் போகிறோம் அடுத்த மரத்துக்கு. நாங்கள் நொங்கு பறிச்சோமா என்னன்ற வீடியோவை நெக்ஸ்ட்டு விலாகில் பார்க்கலாம். இது கண்டினியூவாக அடுத்து பார்ட் 2வும் வரும். இந்த வீடியோ லாங் வீடியோன்றதுனால பார்ட் 1 பார்ட் 2வாக தான் போடுறேன். அங்கே பாருங்கள், தூரத்தில் மிஷின் அறுத்துக்கிட்டு இருக்கு. ஸோ நம்ம வீட்டுக்கிட்ட ஸ்டார்ட் பண்ணது நேற்று, இன்ன வரைக்கும் அறுத்துக்கிட்டே தான் இருக்குது அது பாட்டுக்கு. ஸோ ஆல்ரெடி அறுத்துட்டு அந்த ஓரத்தெல்லாம் அறுத்து சென்டராக போட்டிருக்காங்க. அந்த ஓரத்தில் தான் நம்ம நடந்து போயிட்டுருக்கோம்.
ஓரம் அறுத்துட்டாங்க, அந்த ஓரம் அறுத்துருக்காங்க.
நெல் மேலெல்லாம் நடக்கலை, ஓரத்தில் நடந்து போயிட்டுருக்கோம்.
அந்த வழியாக நாங்கள் நடந்து போயிட்டுருக்கோம்.
ஸோ இதோட கண்டினியூ விலாக் நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.
ஆனால் அந்த ஓரம் ஃபுல்லாக அறுத்துட்டாங்க,
நம்ம வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye friends.